இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சினம் கொள்ளுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 26 முடிய. இதன் விளக்கம் அறிவோ. கொலை செய்வது மட்டுமல்ல, கொலைக்கு காரணமான சினமும் கடும் சொற்களும் கூட கடவுளுக்கு ஏற்காதவையே. இந்த மாற்று விளக்கம் திருச்சட்டத்திற்கு முரண்படாமல் அதன் எல்லையை விரிவாக்குகின்றது. சினங்கொள்ளுதல் கடவுள் ஒருவருக்கே தெரியும். எனவே இறுதி தீர்ப்பில் அது கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். ஆனால் ஒருவர் மற்றொருவரை முட்டாளே என்று சொல்லி அடுத்தவருடைய கண்ணியத்தை சூறையாடி அவரது நற்பெயரை கொலை செய்வது சமுதாயம் அமைக்கும் சட்டமன்றங்களிலே தீர்ப்புக்குரியதாக மாற வேண்டும் என்கிறார் இயேசு. இன்றைய சமுதாய சூழலில் முட்டாளே, அறிவிலியே என்றெல்லாம் ஜாதி அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள்பால் ஏனையோர் எவ்வித தயக்கமின்றி வசைமொழிகளை வீசுகின்றன. இத்தகைய போக்கு மனித சமுதாயத்தில் கண்டிக்கப்பட வேண்டுவதுமன்றி அவை தண்டனை தீர்ப்புக்குள்ளாகும் பாவம் என்ற சமய போதனையையும் தெளிவாக கற்பிக்க வேண்டும். அதுபோலவே ஆண்டவரது இந்த கூற்று இன்று நிலவி வரும் ஆணாதிக்க உணர்வுகளுக்கும் பொருந்தும் எனலாம். பெண்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், அவர்கள் புத்தி பின்புத்தி என்றெல்லாம் ஆணாதிக்க பண்பாடு பெண்களின் கண்ணியத்தையும் திறமைகளையும் குலைக்கும் வகையில் பேசி வருகின்றது. அது தண்டனை தீர்ப்புள்ளாக்கும் கொலை பாதகத்துக்கு சமமானது என்பது ஆண்டவர் வழங்கிய தீர்ப்பு. அன்பார்ந்தவர்களே, தம் சகோதர சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். மற்றவரிடம் கோபப்படுதலே நம்மை தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக்கும் என்பது இயேசுவின் வாதம். கிரேக்க மொழியில் கோபம் என்ற பொருளுக்கு இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. முதல் வார்த்தை துமோஸ் காய்ந்த வைக்கோற் புல்லில் எரிவதற்கு சமமாக இதனை பொருள்படுத்தலாம். காய்ந்த வைக்கோற் புல் உடனடியாக எரியக்கூடியது, அதேபோல் எரிந்த வேகத்தில் அணையக்கூடியது. இந்த வகையான கோபம் உடனடியாக வந்து வந்த வேகத்தில் மறைந்துவிடக்கூடியது. இரண்டாம் வார்த்தை ஓர்கே. இது ஆழமானது, நீண்ட நாள் இருக்கக்கூடியது. இந்த வகையான கோபம் எளிதில் மறையாத வைராக்கியம் நிறைந்தது. இங்கு இயேசு பயன்படுத்துகின்ற வார்த்தை இந்த இரண்டாம் வகையான வார்த்தையாகும். இதனை இயேசு கண்டிக்கிறார். விவிலியத்தில் ஆங்காங்கே கோபம் கண்டிக்கப்படுகிறது. யாக்கோபு 1:20 சொல்கிறது, மனிதரின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது. கொலோசிய 3:8 பார்க்கிறோம். நீங்கள் சினம், சீற்றம், தீமை ஆகிய அனைத்தையும் அகற்றிவிடுங்கள். கோபம் கடவுளுடைய அருளை பெற தடையாக இருக்கிறது. கோபம் என்பது மனிதர்களிடையே தோன்றும் கடுமையான உணர்ச்சியாகும். இது சிறிய எரிச்சல் அளவில் இருந்து கடுமையான வெறி கொண்டதாக இருக்கலாம். கோபம் ஏற்படும் போது உடல் அளவில் அதிக இரத்த அழுத்தம், வேகமான இதய துடிப்பு ஏற்படுகிறது. கோபத்தின் வெளிப்பாடாக மிகுந்த சப்தம் எழுப்புவது, உடலை பெரிதாக்க முயற்சிப்பது, பற்களை காட்டுவது, முறைப்பது. கோபம் ஒரு மனிதனின் தவறுகளை திருத்த பயன்படுத்தலாம். ஆனால் கட்டுப்படுத்த முடியாத கோபம் ஒரு மனிதனின் தனிப்பட்ட அல்லது சமூக நலனில் எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. கோபத்தை வெல்ல வழிமுறைகள். கோபமாக இருக்கும்போது எதுவும் சொல்லாதீர்கள். அமைதியாக சிறிது நேரம் இருங்கள். குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவுங்கள். கோபம் வரும்போது அதை தடுக்க மாற்று மருந்துகளான அமைதி, அன்பு மற்றும் மன்னிப்பு போன்ற பண்புகளை பயன்படுத்துங்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது கோபம் கடவுளுடைய அருளை பெற தடையாக உள்ளதா? நான் எப்போது கடவுள் முன்னிலையில் மாசற்றவராக வாழ்கின்றேனா? இழிவான சொற்களால் நான் பிறரை காயப்படுத்தியுள்ளேனா? எனது அறநெறி வாழ்வு எல்லாருக்கும் முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது கோபத்தால் உமது அருளை பெற தடையாக இல்லாமல் மாசற்றவராக திகழவும், இழிவான சொற்களை பயன்படுத்தாமல் இருக்கவும், எங்களது அறநெறி வாழ்வு எல்லாருக்கும் முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.